ஒரு குடும்பத்தை இரண்டு குடும்பமா பிரிப்பான்.
பிரிப்பாரு.
அண்ணன் தம்பிக்கு சண்டை சத்துரு, மாமியார் மருமகளுக்கு சண்டை சத்துரு, பஞ்சாயத்துல ஓர வஞ்சனை, இதுதான் அவன் பழக்கம்.
சண்டை சச்சரவு, அதெல்லாம் ஒரு குறும்பு விளையாட்டுப்பா.
குறும்பா
விளையாடு விளையாட்டு விளையாட்டுப்பா.
குடியிருப்பிலே குந்திட்டு வருவான்டா அவன்.
அப்படியா?
காரியம் ஜென்மத்தில் உட்காந்துக்கிறான் பாடுறான். அது மட்டுமல்ல, காலை கூலிக்கும் பெண்கள் சேலத்தில் வீடு கொண்டு காலை கூலிக்கும் பெண்கள் சேலத்தில் வீடு கொண்டு கண்ணு அழகிட புன்ன மரத்திலே கட்டுவார். அவர்கள் தன்ன தனிமே சொந்த இனமே விரட்டுவார். சபையோர்களே, நான் இந்த கண்ணனை பேசுறதுக்கு கஷ்டமா இருக்கலாம். ஆடவால் பெண்கள் அவங்க குளிப்பாங்க. பெண்கள் வந்து தனிமையாக ஆடவர் தான் போய் ஏதோ குளத்துலையோ ஒரு அருவிலையோ குளிப்பாங்க.
ஆமா, குளத்துல ஒரு ஆமா போக மாட்டாங்க.
பொம்பளைங்க அந்த அளவுக்கு போக மாட்டாங்க, வீட்டில் தான் குளிப்பாங்க. ஆனால் சில இடத்தியர் சென்று ஜலத்தில் நீராடுவது வழக்கம்.
ஏய் வழக்கம்.
நதியில் நீராடினா பண்ண பாவம் புண்ணியம் போயிடுவாங்க.
ஆமா, போய்விடும்.
இடத்தியர் பல பேர் கூடி ஜலத்தில் நீராடுகிறார்கள்.
ஆமா,
அந்த நீராடுற நேரத்தில் நல்ல அறிவுள்ள பொம்பளையாக இருந்தால் உள்பாவாடையே ஏதோ ஒரு துண்டு கட்டிங்கன்னு குளிப்பாங்க.
ஆடை கட்டின்னு குளிப்பாங்க.
சில பொம்பளைங்க கொஞ்சம் அலட்சியமாக எண்ணுவாங்க, அவுத்து போட்டு குளிச்சாதான் அழுகு போகும்னு நினைப்பாங்க.
அலட்சியமா
அப்படி ஆடை இல்லாமல் நீராடுகிறாங்க பெண்டுகள்.
ஆடை இல்லாமல் பெண்டுகள்.
அந்த நேரம் ஒருத்தன் போறான் ஐயா,
யார் அது?
சொல்லிக்கினே வர்றேன். பொம்பளை குளிக்கிற நேரத்தில் ஆம்பளை போகலாமா?
போகக்கூடாதுப்பா.
அண்ணனா இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும் சித்தமாக இருந்தாலும் எந்த உறவு முறை இருந்தாலும் மாலையிட்ட மணவாள இருந்தாலும் ஒரு மரியாதை கொடுக்கணும்.
ஆமா, கொடுக்கணும்.
போகிறோம் சும்மா போல அந்த பெண்டுகள்லாம் கலைஞ்சு வச்சிருக்காங்க பாரு, ஆடை கரம்பிது.
சும்மா போல. ஆமா,
அத்தானை சேலை கொண்டாந்து பொண்ணு மரத்தை ஒரு தலைக்கு ஒரு சேலையை கட்டி விட்டுருவாங்க.
அப்படியே புண்ண மரத்துல ஒண்ணு ஒண்ணா கட்டிட்டாங்க.
அங்கங்கே வந்து காய் பூ தான் மரத்தில் இருக்கும்.
ஆமா,
இது பார்த்தா சேலை பூக்குதாங்க. கட்டிட்டு அந்த பொண்ணு மரத்திலேயே உட்காந்துக்கிறான்.
ஆமா,
அமர்ந்துண்டு பெண்டுகள் நீராடி பொழுது போச்சு. வீடு போறான்னு பார்த்தா சேலை காணல.
ஆமா, சேலை காணல,
அடே அக்கா தங்கா மாமி சித்து யாரு இல்லையே, என் வஸ்திரம் இல்லையே அப்படி எவ்வளோ கஷ்டப்படுவாங்க.
கஷ்டப்படுவாங்க.
இந்த கஷ்டத்துக்கு உண்டாக்கலாமா?
எப்பா, கங்கை என்றால் ஜலம்
இந்த கஷ்டத்துக்கு உண்டாக்கலாமா தான் உன்னை கேள்வி கேட்டேன்.
உண்டாக்க கூடாது, செய்யக்கூடாதுப்பா.
அப்படி போ செய்யலாமா? செய்து யாரு?
யாரு?
எந்த கம்நாட்டியை உட்கார வச்சு மாலை போட்டுக்கிறியோ அந்த கம்நாட்டி தாண்டா, இந்த கம்நாட்டி தாண்டா.
பகவானா செய்தாரு. அவர் செய்திருந்தால் அதுல ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும்பா.
பார்த்தார்கள் பெண்டுகள். இவன் புல்லாங்குழல் ஆசையை காண்பித்து உடனே கண்டார்கள் நம்முடைய கண்ணனும் களவாடிருக்கிற சேலைகளை என்று இன்னவனை பார்த்து, கண்ணா கோவிந்தா, விளையாட இதுவா நேரம், பொழுது போய்விட்டது, நாங்கள் கிரகம் போகணும், எங்க ஆடை கொடு என்று கேட்கிறார்கள்.
ஆமா, ம் பார்த்து, ஆமாம், போக வேண்டும் கேட்கின்றார்.
நல்ல ஜாதிக்கு பிறந்ததா கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா?
கொடுத்திருக்கணும்.
இவன் கேட்க அவங்கள பார்த்து, பெண்டுகளா, நீங்கள் ஜலத்தில் இருந்த வண்ணமா கேட்டால் அழிக்க மாட்டேன், நீ கரையேறி வாங்கோ, என் முன்னாடி நில்லுங்கோ, இரு கரத்தை விண்ணை பார்த்த வண்ணம், உங்கள் முகம் என்னை பார்த்த வண்ணம் பார்த்து, கோவிந்தா மாதவா பாண்டுரங்கா மசூதனா வைகுந்தவாசா பாப்பா என் சேலை கொடுப்பா அப்படின்னு கேட்கிறான்.
என்ன ஆமாம், கரையேறி வர வேண்டும், நில்லுங்க. ஆமாம், பார்த்த வண்ணம் கோவிந்தா ஆமாம் கேட்கின்றார்.
யாரு கேட்கக்கூடிய கேள்வி இந்த அம்மா சொல்லுங்கம்மா. நீங்கெல்லாம் நிர்வாணமா வந்து என் சேலை கொடுன்னா கரையேறி யாரு கேட்பாங்க?
யாரும் பெண்கள் வந்து கூச்சப்படுவாங்கப்பா, கொடுக்க மாட்டாங்க.
ஆ,
கடவுளே கடவுளே
பெண்களுக்கு கூச்சமா இருக்கும்.
இப்படி கேட்கிற கம்நாட்டி கடவுள்னு சொல்லலாமா நீ?
கடவுளே கடவுளே, சிசுபாலா உனக்கு வருமா அந்த பெருமை?
கடவுளே கடவுளே.
கடவுளே
விஷயம் என்ன தெரியுமா? எங்கனா படுத்து கிடக்கும். பன்னியோட பன்னி சேர்ந்தா அது எங்க போகும்?
எங்கே?
அந்த பக்கம் தான் போகும்.
ஆமா, கைடிக்கா போவோம்.
கண்டோட கண்ணு சேர்ந்தா அது கொட்டாய்க்கு தான் வரும்.
கொட்டாய்க்கு தான் வரும்.
நீங்களாம் பன்னியில சேர்ந்து விடாதீங்க.
என்ன
வழிபடும் கடவுளே,
என்னப்பா?
ஆனால் தான் அந்த பன்னியை பார்த்து பகவான்றீங்க.
உனக்குதான் பெருமை.
பார்த்தார்கள் பெண்கள், நம்முடைய கண்ணன் நம்முடைய யோனியை பார்க்க ஆசைப்பட்டு விட்டான்.
ஆசைப்பட்டார்.
நம்முடைய அபிமானம் இந்த கண்ணனோடு போகட்டும்.
போகட்டும்.
ஒருவேளை கேளாமல் போனால், வீதியில போனா எத்தனை ஆடவர் பார்ப்பாங்க, நமக்கு தானே அது அசிங்கம்.
போனால் ஆமாம், அசிங்கம்.
அப்படி என்று இவன் கேட்ட வண்ணம் கரை நோக்கி வந்து பல்லாண்டு பாடி கேட்கிறார்கள்.
ஆமாம்.
பிறகு கொடுக்கிறா அவருடைய வஸ்திரத்தை. இந்த வக்காலா ஓழி இவனை போய் கடவுள்
என்னப்பா செய்வது? அது அவருடைய திருவிளையாடல்பா.
சிசுபாலா
திருவிளையாடல இதுக்கெல்லாம் காணும் யாரு?
யா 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 யா.
அட சாலை பேர் கட்டாபிப்பா கட்டில புத்தா இல்லையே சித்தமா தொழில மருத்துவரை போல் தொல்லையே இதென்ன தொல்லையே. இந்த குருகுல சாலையில பெரியவனு எங்க தர்மராஜா நாய்த்தார் பாரு, உங்களால வந்துதான் இந்த பெரியவங்க உட்காந்துக்கிறாங்க.
அழைத்தார் மூவரையும். என்னையா
தர்மராஜா கோயில் தர்மம் கட்டுவாங்க, எப்படி அமைதியா இருக்காங்க.
ஆமா.
சிசுபாலா
இதை போல நீ அமைதியா இருந்து போயிருந்தா அந்த பிரச்சனையே கிடையாது.
வந்தது நேரம் ஆகி போச்சு, சாப்பிட்டு பாப்பா மன திருப்தியா.
உங்களுக்கு தாண்டா வெட்டி வச்சுக்கிறேன். எவ்வளோ எத்தனை மூட்டை எத்தாந்து வச்சு நம்ம சங்கரன் வச்சு வந்த தர்மம் கட்டாலாம். ஒரு ரூம் புறாக்குது அவன் மூட்டை மூட்டையா.
எதற்கு போஜனமா?
பௌத்தியத்துல போகாதப்பா.
சரி, ஒன்னு கேட்பது அந்த கண்ணனை நானே கேட்கிறேன்.
என்னையா இது? மன்னா
பாண்டவர்கள் சத்துர்ஜாகத்திலே பல்லாக்கு மல்லாக்கு வந்தால் கண்ணானது பல்குலத்த மொழியாலே எல்லாருக்கும் மேலாக எண்ணிய ஏண்டா கண்ணா, என்னதான் நீ ஒரு கடவுளா இருந்தாலும் இந்த சபையில் வரலாமா? ஏதோ தர்மராஜா சொல்லிட்டாரு, பீஷ்மரும் சொல்லிட்டாரு, நீ வந்து அமர்வுக்கு நியாயம் இருக்குதாடா? ஏய் அறிவற்றவனே, அரசர் சபைக்கு நீ வரலாமா? எப்பேர் பத்தவனே,
எப்பேர் கொண்டவர்?
என் அங்கே ருக்மணி எஜதிக்கும் அல்ல போரோடு கோடி சென்றாயே நீ மல்ல தங்கையன் பாது சாரியோ அல்ல
சரியோ அல்ல
சபையில் மேன்மையா ஏமாற்றி
சொல்ல
சட்டமா இங்கடி புரட்டு, சட்டமா இங்கடி புரட்டு, சுத்தமா நகிரா புரட்டு.
சத்தமா எங்கனே புரட்டு, எங்கனே புரட்டு.
எனக்கென்று திருமணம் முடிக்க ருக்மணியை பேசினார்கள் மனம் முடிக்க. அந்த ருக்மணியை எனக்கு தெரியாமல் இரவோடு இரவு களவாடி அந்த ருக்மணி கல்யாணம் பண்ணிக்கிறான்.
சரி, நீ சொல்வது நியாயம்தான்.
மாமா மனக்கு வேண்டிய மகளை இவன் கொண்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறான் ஐயா. இந்த கம்யூனிட்டி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றீங்களா ஐயா?
ஐயா, இரு மனமும் ஒன்றாக சேர்ந்து விட்டது என்று அவர் செய்து கொண்டார் என்று உரைக்கிறார்.
எனக்கென்று பேசிய ருக்மணியை இரவோடு இரவு களவாடி கல்யாணம் பண்ணி கொண்டான். அன்று முதல் கொண்டு இன்று வரை எனக்கு பகை.
பகையா?
அது மட்டுமல்ல, இவனுக்கு என்ன இருக்குது?
என்ன?
அச்சம் என்பது இந்த அரசர் முன்னே அமர்ந்தாயே காமித்து
இந்த ஆதார் முன்னே அவதாக காமித்து
மற்ற மாமன்மார்கள் முன்னே உன்னை வாழ்த்தி
மத்திய மாமான்மார்கள் முன்னே உன்னை வாழ்த்தி
நானாக வாழ்த்தி. ஒரு மனிதனால் பிறந்தால் அச்சம், ஞானம், மடம், பயர்ப்பு நான்கு உண்டு. அது வைத்து வாழறதுனா நல்லவன். அதெல்லாம் விட்டுட்டு வளர்த்தனா மனுஷனுக்கே தகுதி கிடையாது. என்ன சொல்லுவாங்க, ஏ சொல்லுவாங்க, இந்த இடத்துல நம்ம உட்காருமே, இங்கே நம்ம தகுதி இருக்குதா அப்படின்னு நினைக்கணும். நினைக்க மாட்டான்.
ஏன்
ஏன்? அவன் என் வீட்டு மோர் புளிக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. புளிச்சு போய் சொல்றீங்களா? புளிச்சாக்க உப்பு போட்டு தண்ணி ஊற்ற போறீங்க, அதானே இல்லையா?
சிசுபாலா, இடையரை பழிக்காதே, ஏடாகுணமாக ஆகிவிடும் உனக்கு.
என்னது
ஐயா பழிக்கிறார் என்று என்னன்னு?
சொல்லுவாங்க? ஏய், எடை இருக்கு நியாயம் தெரியாது, எருமாட்டுக்கு ஆயம் தெரியாது.
ஐயோ, அவமானம் ஆகி அவமானம் ஆகி போச்சாயா, அவமானம் ஆயிட்டா.
தண்ணிக்கு போய் விழும், ஆனா அது எவ்வளோ அது யாருக்கு தெரியும்?
இதை கேட்டுக்கொண்டு அமருகிறாயே, என்ன ஆகிறது?
சரி, நியாயம் தெரிய வேண்டும். நியாயம் சொன்னா ஏன் ஏற்றுக்கு போறான்?
<laughs>